ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எல்லாரும் ஏரி வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இங்கே மரம் ஒன்று பார்த்து வச்சுருந்தாங்க, கொய்யாக்கா மரம். அதில் வந்து நிறைய கொய்யாக்கா காய்க்குதுன்னு சொன்னாங்க பசங்க. அந்த எங்கள் இந்த வீட்டை ஒரு பாட்டி இருக்கும் போல், அந்த பாட்டி திட்டிக்கினே இருக்கான். அதனால் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு அவங்களுக்கே தெரியாமல் நம்ம கொய்யாக்கா திருடின்னு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்குது, மதுரையான ஒரு கேள்வி. அந்த கேள்வி வந்து ஏரி வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து அது தெரியாத வந்து கொய்யாக்கா திருட வந்திருக்கோம், யாருக்கும் தெரியாமல். பாருங்க, ஊரில் யாருமே ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரங்கனை போகிறான், போய்ட்டு போடா போடா. ஒரு 4-5 கொய்யாக்கா அடுத்துன்னு சீக்கிரம் கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் திருட்டு கொய்யாக்கா வேட்டைங்க வேற அளவு போயிட்டுருக்கு. கொய்யாக்கா அதுக்கப்புறம் செம கொய்யாக்காங்க. ஏ ஏ ரங்கா, ஏ ரங்கா ரங்கா முத்தத்தை விளாட்றா டேய். ஏ இரு முத்ததா. ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, பாரு பாரு போருங்க போருங்க போருங்க. வர்றா அடக்க போறியா? அரு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அடுத்துட்டான். நான் திருட்டு கொய்யாக்கா வந்திருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இறங்குடே இறங்குடே. ஏ ஏதா ஏதா ஏதா. ஐயோ உன் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய கொய்யா. அரு அரு சீக்கிரம். ஏய் கம்மியா நீ கம்மியா. ஏய் போதும் போதும், அந்த கீ வந்துட்டு போறாடா, சீக்கிரம்டா. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரம் அறுத்துட்டு இருக்கானுங்க. ஏய் பெருசு சார், ஏய் காய் அறுத்துட்டு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், மதுரை வந்துச்சு, செம்ம திட்டிட்டோம். மதுரை கழுவி பயந்துட்டு இருக்காங்க. யாரா பக்கத்து வீட்டு கூட பார்த்துருக்காங்கன்னா பிரச்சனைங்க. அப்புறம் கணேஷ் வந்து ஐயோ இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்துடுறோம்.
ஐயோ ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் இருந்துச்சு. இல்லை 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 ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், செம்ம கொய்யா காய்ச்சிருங்க. இந்த கழுவி வந்து பார்த்தீங்கன்னா கழுவி வரதுக்கு முன்னாடி சிரிச்சிட்டே தான் கணேஷ் மாடி விட்டு போகிறாங்க. யாரை பார்த்துட்டு பார்த்துன்னு இருக்காங்க திரும்ப. ஏய்
இப்போ போதும்.
அதானா?
மதுரை திட்டம் அவன்.
ஆ ஆ ஆ ஏ அது இப்போ பிஞ்சுடா.
அப்படி தொட்டோன்னு
வண்டியில போறாங்க சொல்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பார்த்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொந்த கயிறு, அவங்க சொந்த கயிறு.
சரி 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 சரி.
திரு திரு பாத்துரு. தமிழ்
ஏய் உனக்கு கடிச்சு சாப்பிட்டு போகிற எப்படி பாரா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்ப போகிறேங்க. இந்த
செம்ம டேஸ்ட் ஆகுது.
அடிக்கமே நான் கடிக்கிறேன்
எப்படியா
ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டா. அது எவ்வளோ எப்படி இருக்கும்? எப்படி இருக்கா?
செம்ம டேஸ்ட். ஆனால்
செம்ம டேஸ்ட் இருக்கா
அதனால தான் டெய்லி பசங்களாம் வந்துடுறாங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு வந்துடுறாங்க இங்கே வந்து. அதனால எங்கள் அங்கே ஒரு பாட்டி இருக்கும், அந்த பாட்டி திட்டினே இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டி ரொம்ப வயசு இந்த ஊர்லேயே.
அந்த பாட்டி வந்து முள்ளெல்லாம் போட்டு இருக்கீங்க
பாருங்களேன், முள் போட்டுருக்கு பாருங்களேன். யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த பாட்டி இந்த ஊர்லேயே வந்து ரொம்ப வயசான 150 வயசு இருக்கு அதுக்கு. அதுக்கிட்ட நிறைய தெரியுது இருக்கான் கணேஷ். அதுக்கிட்ட திருடாத பொருளே இல்லைங்க, நிறைய தெரியுது இருக்கா.
ஏய் தெரியா இந்த கொய்யாக்கா பாரா இப்படி தொட்டால வந்தது.
எப்பா இதுடா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க, எல்லாமே வெளியே போயிட்டு இருக்காங்க. ஊரில் ஒரு காக்கா குருவி இல்லைங்க. திருட போனால் கூட தெரியாதுங்க. பாருங்க சார், எப்படி சாப்பிட்ற பாருங்களேன். சாப்பிட்றா எப்படி இருக்கு?
ஏன் திருட்டு கொய்யாக்கா சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டில். உனக்கு எப்படி இருக்குது திருட்டு கொய்யாக்கா சாப்பிட்றது?
செம்ம டேஸ்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி
அது மரம் தாங்க மெல்லுன்னு மரம் வேட்டை.
அடுத்து இந்த எல்லை மாதிரி தான் போட போகிறானுங்களா? அது இன்னொரு நாள் போட்டுக்கலாம்.
அந்த பாட்டி வரதுக்காட்டி நம்ம போட்டுடலாம். அந்த இளநீர் மரத்தை வேட்டை இன்னொரு நாள். நம்ம சேனலில் இந்த மாதிரி திருட்டு வீடியோ வேட்டையெல்லாம் வந்துன்னே இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகலாம் நம்ம. அந்த பாட்டி வந்துட்டாங்கன்னா அவள் தான் நமக்கு சங்கு ஊதிடுவாங்க. வாங்க ரெண்டு வேடிலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாக்கா திருடி வந்துட்டோம், அதை சாப்பிட போகிறோம். ஐ சூப்பரா, எப்படி வச்சா பாருங்க செமையா, செம்ம வேறு லெவலில் வச்சா.
ரெண்டே குத்திலே ஓடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு மிளகாத்தூள் கணேசன் வீட்டு தான் ட்ரீட் இன்னைக்கு.
அவன் சரியான
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மிளகா எடுக்கிறாங்க. மிளகாத்தூள். ஏய் உப்பு மிளகா போடு, நீ வேறு எவ்வளோ போடுங்க. அடுத்து தொட்டு சாப்பிட போகிறோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் உப்பே காணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மிளகாத்தூள் போட்டு போகிறோம்.
சாப்பிட்டு மிளகுதான் வேணாம்.
திருட்டு கொய்யாக்கா வெட்டுங்க. எப்போதுமே கொஞ்சம் போதும் போதும், லைட்டாக போட்டுதான் போட்டு இப்போ கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டால் செம்மையாக இருக்குங்க. அப்படியே தொட்டுன்னு சாப்பிட வேண்டியதாங்க. உப்பு தாங்க டேஸ்ட்டு
கல்லு பேசுவாரேன்.
ஃப்ரெண்ட்ஸ்.
கல்லூர் தானே கரையணும்.
போதும் போதும் போதும்.
கல் உப்பு தான் இருக்குது. இது வந்து எப்படி நெசுக்குதுன்னு தெரியல. ஏ மத்து இந்த மத்து. ஏ மத்து மத்து
ஆ மதுரா மத்திய வா.
ஏ மத்துனா
மதுரா மதுரா.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த மத்து எடுக்க போயிட்டு இருக்கான் கணேஷ்.
ஐயோ
இப்போ வந்து ரெடி பண்ண போகிறானுங்க. செம்மையாக சாப்பிட போகிறோம். இன்னைக்கு திருட்டு கொய்யாக்கா வேட்டை வேறு லெவலில் முடிஞ்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கணேஷ் ஒரு அங்கே நல்லா ஹெல்ப் பண்ணான். கணேஷ் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணான். ரொம்ப thanks Ganesh.
It's okay, பரவாயில்ல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரங்க ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அது வேஸ்ட்டாக பண்ணாமல் அதை கூட சாப்பிட்றாங்க பாருங்களேன். சூப்பர். இது மாதிரி தான் தடவி சாப்பிடணும். செம்மையாக இருக்குங்க. திருட்டு கொய்யாக்கா அறுத்து நம்ம கத்தியால் அரியதுனா நல்லா இருக்காதுங்க. இது மாதிரி இந்த ஏ போதுடா, கொஞ்சம் கொஞ்சமாக போடு. ஸோ பாருங்க,
செம்ம இருக்குங்க.
நல்லா இருக்கா? திருட்டு கொய்யாக்கா விட்டு வந்து பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான் கணேஷ். மிளகாத்தூள் தொட்டுட்டு வேணாவா?
சரியா வீடியோ எடுத்து கால் பண்ணிட்டு போறேன்.
கொஞ்சமாக திருட்டு தெரியும் ஃப்ரெண்ட்ஸுங்க. பார்த்து தடவிட்டு இருக்காங்க கணேஷ்.
நாங்கள் வந்து குங்கும மஞ்சள் தடவுற மாதிரி தான் தடவுவோம். அதெல்லாம் ஒரு தனி இது.
போதும் போதும் விடு. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கிராமத்து வாழ்க்கை வந்து நல்லா இருக்குங்க. திருட்டி கொய்யாக்கா சாப்பிட்டு மிளகாத்தூள்.
நீங்கள் கூட ஒரு நாள் வாங்க, நான் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். எங்கேருந்து வேணாலும் வாங்க, வாங்க நாங்கள் சுற்றி காட்டுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே ஒன்றா போகலாம். நீங்கள் கிணத்துக்கு எங்கே ஒன்றா கூட்டிகிட்டு போய் காட்டுறோம், எல்லாத்தையும் சுற்றி காட்டுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை வந்து வெட்டிக்கிற முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நிறைய வீடியோ நம்ம சேனல் வந்துருக்கு. மறக்காம நம்ம சேனலை சாப்பிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.